ஆடு தீண்டா பாளை, இது ஆடு தின்னா இலை. இது ஆடாதொடை வேறு, இது ஆடு தின்னா பாளை அப்படிங்கிறது வேறு. இந்த மாதிரி கொடி மாதிரி படரக்கூடியது. கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இதோடைய வேரை தான் பாம்பு கடிக்கும் பொழுது சாப்பிட்டு அதோடைய சுவை எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கொண்டு அது விஷப்பாம்பா விஷமற்ற பாம்பா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. காய் இப்படி தான் இருக்கும். இதை சாப்பிட்றதுக்காண்டி ஒரு சிகப்பு கலர் முள்ளு முள்ளாக இருக்கும்ல ஒரு பூச்சி ஒன்று அதிகமாக இதை சாப்பிட வரும். இந்த செடி பட்டு போனாலும் திரும்ப இதோடைய தூர்லேருந்து அதிகமாக முளைச்சி வந்துட்ருக்கும். சீசனுக்கு நல்லா தளதளன்னு வரும். மற்ற சீசனில் இந்த மாதிரி ரொம்ப வாடி வதங்கிடும்.